Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்து இருக்கின்றோம். பல விடயங்கள் ஸ்ரீலங்கால அரசியலை மையப்படுத்திய நகர்வுகள் கொஞ்சம் பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் தமிழர் தாயக பகுதியில மக்கள் மீது இருக்கின்ற அந்த அடக்குமுறை, அதே போன்று அவர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலைக்கான தீர்வு, இல்லாட்டி அவர்களுடைய காணிகள் அபகரிப்பு, சட்டவிரோதமாக பௌத்த விகாரைகள் கட்டப்படுகின்றன, அதே போல தொல்புற தொல்பொருள் திணைக்களம் என்றதின் பேர்வையில பல விடயங்கள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான சம்பவங்கள் இன்றும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியில தான் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், நேற்றைய தினம் சட்டவிரோதமாக அந்த கட்டப்பட்ட என்னமோ ஒரு ப கட்டிடமானது நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த தையிட்டி திஸ்ஸவிகாரை பகுதியில வந்து இராணுவத்தின் முழு முயற்சியுடன் மற்றும் ஒரு சட்டவிரோத கட்டிடம் ஒன்று நேற்று தினம் காலை திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டி காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். காவல்துறையினர் அங்கு அதிக அளவில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தல் என்ற பொழுது சமூக வலைத்தளங்கள்ல அதிக அளவிலான காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. காவல்துறையினர் கைவிலங்கு போடுகின்ற அந்த கைவிலங்கோடு திரிந்த சம்பவங்கள் அதிகளவில் எல்லோருடைய எல்லா காவல்துறையினர் கையிலையும் அது அதிகளவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்ப எல்லாரும் சமூக வலைத்தளங்கள் எழுதியிருந்தார்கள், கைவிலங்கை காட்டி மா எங்களை அடக்க பார்க்கிறீர்களா இல்லாட்டி ஒடுக்க பார்க்கின்றீர்களா என்ற பல விமர்சனங்களை முன்வைத்திருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதிருக்க திஸ்ஸவிகாரை பகுதியில கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையிலும் கூட அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத இந்த கட்டிடமானது நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருப்பது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில மிக ரகசியமான வகையில வேறு சில சட்டவிரோத கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு வந்தன. இராணுவத்தினர் இந்த பணியில வந்து மும்மரமாக ஈடுபட்டு வந்தது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இது தொடர்பாக ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருந்தாலும் தற்போது இது சார்ந்து பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் அங்கு எந்த விதமான கட்டு கட்டிடங்களும் கட்டப்படவில்லை என்று சொல்லி மறுப்பு தெரிவித்திருந்தார். தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டதாகவும் அவ்வாறான சட்டவிரோத கட்டிடங்கள் எவையும் இல்லை என்ற விடயத்தையும் அவர் கூறியிருந்தார். ஆனால் இராணுவத்தினால் அமைக்கப்பட்டு வந்த அந்த சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டிடங்களே இன்று மத வழிபாடுகளுக்கு மத வழிபாடுகளுக்கு பின்னர் நேற்று தினம் அவர்கள் கையளித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அந்த கட்டிடங்கள் பிக்குகள் தங்குவதற்கான மடாலயமாக அமை இருக்கலாம் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத தையிட்டி திச விகாரையில தொடர்ச்சியாக கட்டிடங்கள் அமைக்கப்படுவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கையால் ஆகாத தன்மையை வெளிப்படுத்துவதாக பலரும் விமர்சித்திருக்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிடத்தையே தடுத்து நிறுத்துவதற்கு திரணியற்ற அரசாங்கம் எவ்வாறு திஸ்ஸ விகாரையை அப்புறப்படுத்தி மக்களின் காணிகளை மக்களுக்கு உரித்ததாக்கும் என்ற கேள்விகள் இங்கு எழுப்பப்பட்டிருக்கின்றது. அண்மைய நாட்களுக்கு முன்னர் இந்த தையிட்டி விகாரை சார்ந்து ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்த அரசோடு, அதே போன்று தையிட்டி அந்த காணி உரிமையாளர்களோடு சந்திப்பை நடாத்தியிருந்தார்கள். அது சார்ந்து பல விடயங்களை சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறு இருக்க நேற்றைய தினம் இந்த கட்டிடம் திறக்கப்பட்டிருந்தமை பாரிய ஒரு அச்சத்தையும் இல்லாட்டி அவர்கள் மீதான ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கட்டிடமானது நேற்றைய தினம் வடக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் தனபாலவினால வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தனியார் காணிகளை சட்டவிரோதமான முறையில கையகப்படுத்தி சட்டவிரோதமான முறையில விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில அந்த விகாரையை அகற்றி சொல்லி தமது காணிகளை தம்மிடம் கையளிக்குமாறு காணி உரிமையாளர்கள் கோரி வருகின்றார்கள், போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இருந்தாலும் இந்த விகாரை நிர்வாகம் இராணுவத்தினருடன் ஒத்துழைப்புடன் மடாலயம் ஒன்றினை எந்தவித அனுமதியும் பெறாது சட்டவிரோதமான முறையில அமைத்திருக்கின்றது. இதனை நேற்றைய தினம் திறந்து அந்த கட்டிடத்தை வந்து கையளித்திருக்கின்றார்கள் என்பதை இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருந்தாலும் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையினர் அசம்பந்தமாக செயற்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில் இந்த கட்டிடத்தை வடக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் தனபால திறந்து வைத்திருக்கின்றார். இதேவேளை போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மக்களை தொடர்ந்தும் காவல்துறையினர் அச்சுறுத்தி வருகின்றார்கள். தங்களுடைய காணிகளை கேட்டு போராடுகின்ற மக்களுக்கு எதிராக பிணையில் வெளியில் வர முடியாத சட்டத்தின் கீழ் வழக்குகளை தொடரவும் முயற்சித்து வந்திருந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் நடவடிக்கைகளுக்கு எதிராக கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் மனித உரிமை ஆணைக்குழுவில் மேற்கொள்ளப்பட்ட அந்த முறைப்பாடுகள் தொடர்பிலும் தற்போதே மனித உரிமை ஆணைக்குழு வந்து அந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. இவ்வாறான நிலையில விகாரை நிர்வாகத்தின் சட்ட ரீதியற்ற செயற்பாடுகளுக்கு காவல்துறையினர் தொடர்ந்தும் துணை போவது குறித்து காணி உரிமையாளர்கள் கவலைகளை தெரிவித்திருப்பதை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை சார்ந்து மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. மக்களுடைய காணிகள் கையளிக்கப்படுமா, இந்த விகாரை அகற்றப்படுமா என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில இவ்வாறான செயற்பாடுகள் எந்த அளவுக்கு நன்மை அளிக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வருகின்ற நிலையில இப்ப இனி வரப்போகின்ற ஆட்சி இல்லாட்டி இனி இந்த சபைகளை அதிகாரத்தை கைப்பற்றுகின்றவர்கள், அந்த அதிகாரத்துக்குள்ள அந்த சபைகளுக்கு உள்ள இருக்கின்றவர்கள் வந்து சில ஒழுங்குகள் விதிமுறைகள் வரையறைக்கேற்றப்பட்டதாக இருக்கும். அதில் இந்த தையிட்டி விகாரையும் சில பகுதிகளுக்கு இருக்கும். ஆகவே அவர்கள் இந்த அதிகாரத்துக்கு வந்தால் அவர்கள் இது சார்ந்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுப்பார்களா இல்லையா, என்ன செய்ய போகின்றார்கள், இவ்வாறான செயற்பாடுகள் இல்லாட்டி இந்த தமிழ் தாயக பகுதியில தொடர்ந்து கொண்டே செல்ல போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.